குடியாத்தம் ஒன்றிய அதிமுக அமமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவரின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழா. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஒன்றிய அதிமுக சார்பில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவரின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஒன்றிய செயலாளர் சிவா தலைமையிலான அதிமுகவினர் குடியாத்தம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இருந்து மேளதாளங்கள், சிலம்பாட்டம் உள்ளிட்ட கிராமிய கலை நிகழ்ச்சிகளுடன் மாபெரும் ஊர்வலம் நடைபெற்றது. முக்கிய சாலைகள் வழியாக சென்று பின்னர் காமராஜர் பாலம் அருகில் உள்ள முன்னாள் முதல்வர்களான அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர்களின் சிலைகளுக்கு அதிமுக அமைப்பு செயலாளர் ராமு கலந்து கொண்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அதேபோல் குடியாத்தம் நகர அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாபெரும் ஊர்வலம் நடைபெற்றது. பின்னர் நகர செயலாளர் சுந்தர் கலந்து கொண்டு முன்னாள் முதல்வர்களான அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர்களின் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் செந்தில்குமார், நகர பொருளாளர் நௌஷாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.